Hello.
Hello sir, T S R tax கன்சல்டன்சிலேருந்து பேசுகிறோம்.
அப்படியா, சொல்லுங்க.
சார், நம்ம ஆஃபீஸ்லேருந்து பில் இன்வாய்ஸ்லாம் கலெக்ட் பண்ணுறதுக்கு ஒருத்தவங்க வருவாங்க.
ஓகே, எப்போ வருவாங்க?
சார், அவங்க ஆன் the வே வந்துட்டுருக்காங்க சார்.
சரி, வரட்டும்.
Okay sir.
ம்.
ம், சொல்லுங்க.
Hi sir, I'm Bhavani, T S R tax கன்சல்டன்சிலேருந்து வந்திருக்கேன்.
ம், ஓ, இப்போ தான் உங்கள் ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணியிருந்தாங்க.
எனக்கு டாக்ஸ் இன்வாய்ஸும் அப்புறம் நம்ம கம்பெனிலேருந்து ஒரு சில பில்ஸும் வேணும் சார்.
ஓகே ஓகே, கண்டிப்பாக கொடுத்துடலாம். வாங்க, ஃபஸ்ட்டு உள்ளே வாங்க. ஏன் வெளியே நிற்கிறீங்க?
Thank you.
Please come.
Sure sir.
ஏன் நிற்கிறீங்க? ப்ளீஸ் உட்காருங்க.
Thank you sir.
சொல்லுங்கள்.
சார், அந்த இன்வாய்ஸ் அண்ட் பில் சார்.
ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் டீ போட்டு எடுத்துகிட்டு வரேன்.
Ah sir சார் அதெல்லாம் வேண்டாம் சார்.
அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
நான் வரும்போது சாப்பிட்டு தான் சார் வந்தேன்.
இங்கே நம்ம வீட்டு டீ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் டீ காஃபி குடிப்பீங்க தானே?
ஆ ம்
ஓகே, நீங்கள் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள், நான் டீ எடுத்துகிட்டு வரேன். நீங்கள் குடிங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
ம்
ஏன்னா நம்ம வீட்டுக்கு வர்றவங்க யாருமே டீ குடிக்காமல் போக மாட்டாங்க.
ம் ஷியோர் சார்.
ஓகேங்களா? ஆ,
ம் எவ்வளோ பெரிய வீடு.
பவானி, டீ எடுத்துக்கோங்க.
Thank you sir.
Yeah.
Sir, அந்த இன்வாய்ஸ் அண்ட் பில்ஸ்.
ஏங்க ஃபஸ்ட்டு நீங்கள் டீ குடிங்க.
ம் சார், நீங்க தான் இந்த டீயை ப்ரிப்பேர் பண்ணீங்களா, இல்ல வீட்ல மெய்ட்ஸ் யாராவது இருக்காங்களா?
ம். இல்லைம்மா, நம்ம தான் டீ காஃபி சமையல் எல்லாமே, வேறு யாரும் இல்லை.
ம். ஓ ஓகே சார். நான் கேட்ட invoice and bill sir.
Oh okay, அது மேலே இருக்குது, நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
ம்
நீங்கள் வெயிட் பண்ணுங்கள்.
ம் ம்
இந்தாங்க நீங்கள் கேட்ட பில்.
சார், எல்லா பில்ஸும் கரெக்டா இருக்கு.
ம்.
ஆகஸ்ட் மந்த்ல ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோருக்கு மிஷின் வாங்குனீங்கல்ல, அந்த பில் மட்டும் மிஸ் ஆயிருக்கு.
ஓ ஓகே, நாளைக்கு என்னோட மேனேஜர் பிரியா வர்றாங்க, அவங்கள நான் எடுத்துகிட்டு வர சொல்லிடுறேன். நாளைக்கு நீங்கள் ஃப்ரீயாக இருப்பீங்களா?
ம்.
நீங்கள் நாளைக்கு வர முடியுமா?
யா ஷியோர் சார். எனக்கு நியர்பை தான் வீடு இருக்கு.
ம்
நீங்க எப்ப கால் பண்றீங்களோ அப்ப வந்து நான் வாங்கிக்கிறேன் சார்.
ம் ஓகே. ஏன் கட் பண்ணுறீங்க? எடுத்து பேசுங்க.
இல்ல சார், அன்னோன் நம்பர் தான்.
ஓ ஓகே ஓகே, வேறு ஏதாவது பில் மிஸ் ஆகிருந்தாலும் கேளுங்க, நான் எடுத்துகிட்டு வர சொல்கிறேன்.
ஓ ஓகே சார், கண்டிப்பா.
ம்.
ம். ஓ சாரி சார், உங்க டீ நல்லா இருந்தது.
ஆ. Oh, you are welcome.
ஏய், உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? நான் தான் போனை கட் பண்றேன்ல, திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணா என்ன அர்த்தம்?
ஃபோன் எடுத்து எனக்கு ஆன்சர் பண்ணணும்னு அர்த்தம்.
லூசாடா நீ? நான் ஒரு வேலையில இருக்கும்போது திடீர்னு கால் பண்ணா எப்படி என்னால உன் காலை அட்டன் பண்ண முடியும்? அந்த வேலையை முடிச்சிட்டு தானே அட்டன் பண்ண முடியும். அதுவும் இல்லாம நான் ஒரு முக்கியமான மீட்டிங்ல இருந்தேன்.
சரிடி, ஏன் இப்ப கத்திட்டு இருக்க? அதான் வேலை முடிஞ்சிருச்சுல. நாம எப்பவும் மீட் பண்ற அந்த பார்க்குக்கு வா.
ஆமா ராம், நான் பேசினாலே உனக்கு கத்துற மாதிரி தானே இருக்கும்.
ஹே பவானி, இப்ப நான் என்ன சொன்னேன்? நீயா ஃபோன் பண்ற வரைக்கும் வெயிட் பண்ணிருக்கணும். வெயிட் பண்ணல. சாரி, போதுமா?
ம்
இப்ப சொல்லு, வேலை முடிஞ்சிருச்சா இல்லையா?
ம் முடிஞ்சிருச்சு. நீ போனை வை, நான் வரேன்.
ம். என்ன மகாராணி, மீட்டிங் முடிஞ்சதா இல்லையா?
ம்,
இன்னும் கோவமா இருக்கீங்களா இல்லை நார்மல் ஆயிட்டீங்களா?
மீட்டிங்லாம் முடிஞ்சது, நீ சொல்லு.
இன்னும் கோவம் குறையல போல.
ஆமா, மூணு தடவை பேக் டு பேக் கால் பண்ற, எத்தனை தடவை நான் சொல்லிருக்கேன் வேலையில இருக்கும்போது போன் எடுக்க முடியாது, கட் பண்ணா திரும்ப பண்ணாதேன்னு.
ஓ.
அதுவும் இல்லாம நான் ஒரு இம்பார்ட்டன்டான மீட்டிங்ல இருந்தேன். ஒரு கிளைண்ட் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணேன்.
ம்.
நானு இன்வாய்ஸும் பில்ஸும் வாங்குறதுக்காக போயிருந்தேன். அந்த நேரத்துல ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ற. ச்சே.
ஏய் சாரிடி.
சரி விடு. இப்ப புதுசா கம்பெனில ஜாயின் பண்ணியே, எப்படி போகுது உன் ஒர்க் எல்லாம்?
எங்க போகுது, அதான் வேலையை விட்டனே.
ஏன் டேய், என்னடா சொல்ற? வேலைய விட்டுட்டியா?
ஆமா.
எத்தனை தடவை சொல்றது இப்படி பண்ணாதேன்னு.
ஏய், எனக்கு வேலைக்கு போக பிடிக்கலடி. எவன்கிட்டயும் கை கட்டி வேலை பார்க்கணும்னு அவசியம் எனக்கு இல்ல.
டேய் லூசு, உனக்கு அப்படி என்னதான் பிரச்சனை? ஒரு கம்பெனில ஒரு மாசம் உருப்படியா வேலை பார்த்திருக்கியா நீ?
ஏ, இவ வேற. ஏய் ஏய் இரணி பண்ணிட்டு இருக்க. ஒரு சிகரெட்டோட விலை என்னன்னு தெரியுமா? நீ இப்போ தூக்கி போட்டியே அந்த சிகரெட்டு, அதோட விலை பத்து ரூபா. காசோட அருமை தெரிஞ்சாதானே.
ஆமாண்டா, ஏன் பேச மாட்டே? காசோட அருமை எனக்கு தெரியாதா? மாசம் மாசம் நான் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறேன். நீ ஒரு மாசம் கூட உருப்படியா வேலைக்கு போகாம தண்டமா இப்படி ஊரை சுத்தி திரிஞ்சிட்டு இருக்க. நீ எல்லாம் திருந்தவே மாட்ட. உன்னெல்லாம் திருத்தவே முடியாதுடா.
ஏய் சாரிடி சாரிடி, உன் முன்னாடி சிகரெட் பிடிக்க கூடாதுன்னு தான் நினைச்சேன். சாரிடி, ஆனா ஏதோ டென்ஷன்ல பிடிச்சிட்டேன் சாமி. விட்டுரு, இனிமே உன் முன்னாடி சிகரெட் பிடிக்க மாட்டேன். போதுமா?
என் முன்னாடின்னு இல்ல, நீ எப்பவுமே சிகரெட் அடிக்க கூடாது, புரிஞ்சுச்சா?
ம், புரியுதுடி, விடு.
டேய், நீ இப்படியே இருந்தா சரிப்பட்டு வராதுடா. ஒரு நல்ல வேலையை தேடு.
ஷோ.
உனக்கு என்ன வேலை புடிச்சிருக்கோ அந்த வேலைக்கு போ. அப்பதானே எங்க வீட்ல பேசி கல்யாணம் பண்ண முடியும். எங்க வீட்ல உன்னை பத்தி கேட்டா நான் என்னன்னு சொல்லுவேன்? டேய் ராம், நீ இல்லாம என்னால இருக்க முடியாதுடா.
ம்
அது உனக்கு தெரியும்ல.
ம்
நான் உன்னை அவ்ளோ லவ் பண்றேன், நீயும் என்ன லவ் பண்றல்ல?
ம்.
ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோடா. சரி, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
ஷோ. ம்.